விக்ன கணபதி. தங்க நிறத்தை உடைய விக்ன கணபதி தனது 10 திருக்கரங்களில் சக்கரம், சங்கு, கோடாரி, ஒடிந்த தந்தம், பானம், கரும்பு, வில், பூங்கொத்து, புஷ்ப பானம், பாசம், மாலை ஆகியவற்றுடன் காணப்படுகிறார். க்ஷிப்ர கணபதி. செந்நிறத்தில் இருக்கும் க்ஷிப்ர கணபதி தன் கைகளில் ஒடிந்த தந்தம், கற்பக கொடி, பாசம், அங்குசம் ஆகியவற்றை தன் 4 திருக்கரங்களில் ஏந்தி ரத்தின கும்பத்தை துதிக்கையில் கொண்டிருப்பார். ஹேரம்ப கணபதி. 5 முகங்களை கொண்ட ஹேரம்ப கணபதி தனது 10 கரங்களில் 2 அபய மற்றும் வரத முத்திரையோடு இதர கரங்களில் பாசம், பரசு, சம்பட்டி, தந்தம், மாலை, அக்ஷ மாலை மோதகம், பழம் ஆகியவற்றை ஏந்தியிருப்பார். லக்ஷ்மி கணபதி. வெள்ளை நிறத்தில் இருக்கும் லக்ஷ்மி கணபதி நீல நிற தாமரை பூவை தனது கையில் ஏந்தி இரு தேவிகளுடன் காணப்படுவார். தனது 8 திருக்கரங்களில் கலசம், அங்குசம், பாசம், கற்பக கொடி, கச்சம், வரதம், கிளி, மாதுளம், பழம் ஆகியவற்றை கொண்டிருப்பார். மகா கணபதி. செந்நிற திருமேனியுடன் காணப்படும் மகா கணபதி 10 கைகளையும் 3 கண்களையும் தன் முடியில் பிறைச்சந்திரனும் உடையவர். தாமரை மலரை ஏந்திய தேவி இடது தொடையில் தேவியை அமர வைத்து தனது கையால் அணைத்திருப்பார். மற்ற கரங்களில் கதை, கரும்பு, வில், சக்கரம், பாசம், தந்தம், ரத்தின கலசம், நெற்கதி, நீலோத்பலம், மாதுளை ஆகியவற்றை ஏந்தியிருப்பார். விஜய கணபதி. பெருச்சாளி வாகனத்தில் அமர்ந்திருக்கும் விஜய கணபதி பாசம், அங்குசம், ஒடிந்த தந்தம், மாம்பழம் ஆகியவற்றை தன் 4 கரங்களில் ஏந்தியிருப்பார். நிருத்த கணபதி. பொன்னிற மேனியுடைய நிருத்த கணபதி 6 திருக்கரங்களையும் அதில் மோதிரங்கள் அணிந்த கரங்களில் அங்குசம், பாசம், அபூபம், கோடாரி, தந்தம் ஆகியவற்றை ஏந்தி கற்பக விருட்சத்தின் கீழ் அமர்ந்திருப்பார். இந்த கணபதியை கூத்தாடும் பிள்ளையார் எனவும் அழைப்பதுண்டு. ஊர்த்துவ கணபதி. தங்கம் போல் ஜொலிக்கும் ஊர்த்துவ கணபதி தாமரை மலர்களை தன் கரங்களில் தாங்கி பச்சை நிற மேனி தேவியை அணைத்தவாறு தந்தம், பானம், தாமரை, கரும்பு, வில், நீல புஷ்பம் ஆகியவற்றை ஏந்தியிருப்பார்.